கொஞ்சம் துணிகள் வந்து வாஷிங் மிஷினில் போட்டேன், கொஞ்சம் வந்து ஹேண்ட் வாஷு. மாவத்தல் காஞ்சிட்ருக்கு. கொஞ்சம் ஷெல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணேன். இதில் மாங்காய் வத்தல் இருந்துச்சு. மாங்காய் வத்தல் எடுத்து வெயிலில் காய வச்சுட்டு இந்த பிளாஸ்டிக் டப்பாவை கழுவி சுத்தம் பண்ணேன். இதிலெல்லாம் மிளகா வச்சுருந்தேன். இதெல்லாம் கொஞ்சம் தனியாலாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி கழுவி காய வச்சுருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சுக்கணும். இப்போ மணி 2 ஆகுது. இப்போ ரசம் வச்சாச்சு. இப்போ லைட்டாக நுரைச்சி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சும்மா அப்படியே முட்டையை வந்து காஞ்ச மிளகா போட்டு தாளித்து மிளகாத்தூள் போடுறது தான். சிம்பிளாக ஒரு முட்டை பொடி மாசு செஞ்சாச்சு. இது ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வெறும் முட்டை, உப்பு மிளகாத்தூள் போட்டு காஞ்ச மிளகா போட்டு தாளிக்கிறது தான். சாதம் வடித்தாச்சு. இப்போ சாப்பிட வேண்டியது தான். 2 ஷெல்ஃபில் உள்ள பாலித்தீன் கவர்லாம் எடுத்து கொஞ்சம் வாஷ் பண்ணியிருக்கேன். இப்போது ஈவினிங் சாயந்தரம் மணி 6 ஆகுது. கிரைண்டர் ஓடிட்டுருக்கு. உளுந்து மாவு அரைச்சிட்ருக்கேன். இப்போ மாவு வழிக்க போகிறேன். இப்போ அடுத்தது அரிசி ஊற வச்சுருக்கேன். அரிசி அரைக்கணும்.
இப்போ உளுந்து வழிச்சிடலாம். இப்போ அரிசி போட்டுடலாம். இப்போ மாவு மஞ்சிருச்சா பார்க்கலாம். எடுக்கலாம். மஞ்சிருச்சு. இப்போ மாவு எடுத்துடலாம்.
இது சாயந்தரம் உள்ள பாத்திரம். மாவு அரைச்சிட்டு அந்த கிரைண்டரு கல் எல்லாத்தையும் கழுவிட்டு வேலையை முடிச்சுக்கிட்டேன். இப்போ வந்து கம்பு மாவு கஞ்சி காய்ச்ச போகிறேன். கொஞ்சம் சாதம் இருக்குது, அதை அப்படியே லெமன் சாதம் செஞ்சுட்டு நைட்டுக்கு கஞ்சி வைக்க போகிறேன். இப்போ நைட்டுக்கு கம்பு சத்து மாவு இதில் அடையும் செய்யலாம், கஞ்சும் வைக்கலாம். இது நல்லா வெந்துட்டே இருக்குது. இது ஒரு இப்போ 10 நிமிஷம் வெந்துருச்சு. இன்னும் ஒரு 5-10 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ வந்து ஒரு 100 ml தயிர் பீட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ என்னென்னா இந்த கஞ்சி கூட கொஞ்சம் வரகரிசி போட்டிருக்கேன், சும்மா ஒரு ஸ்பூன் டேஸ்ட்டுக்காக. கம்பு மாவில் ஒரு ஸ்பூன் வரகரிசி. இப்போது நம்ம இந்த தயிரை சேர்த்துக்கலாம். ஃபில்லிங்காக இருக்கும். இந்த பக்கம் மாங்காய் வெந்துட்டுருக்கு. இதுக்கு அப்படியே ஒரு தாளித்து கொடுத்துடலாம். இது ட்ரையான மாங்காய். இதை கொஞ்சம் அப்படியே சுடு தண்ணியில் வேக வச்சுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டோம்னா, மிளகாத்தூள் போட்டு தாளிச்சிட்டா இந்த கஞ்சிக்கு வந்து இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் பச்சடி. நைட்டுக்கு லெமன் சாதமும் கொஞ்சம் மாங்காய் தொட்டுக்கிறதுக்கு. இன்றைக்கி தான் இட்லி மாவு அரைச்சிருக்கேன். நாளைக்கு டிஃபன் கிடைக்கும்.